பேச்சும் விளக்கங்கள் என்பதை தாண்டி இந்த ரக்காயத்துகளை வாசிச்சோம்டா, எது அன்றைய கால அறிஞர்களுடைய இந்த ரக்காயத்துகள், இந்த மவாயிதுகள், உபதேசங்களை வாசிச்சோம்னு சொன்னா ஒரு அற்புதமான ஒரு உணர்வோட நம்ம வெளியே போவோம். இப்போ உதாரணமா நீங்க பாருங்க, அவங்க அணுகின முறைகளை அதை எப்படி அணுகிறாங்கன்னு சொல்லி சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லா அவர்கள் கேட்குறாங்க முன்னால் உள்ளவங்கள்ட்ட. நீங்க ஒரு இப்போ அதாவது நான் ஒரு அவர் சொன்ன உதாரணம்லாம் வேற ஒரு உதாரணம் சொல்றோம். ஒரு ஆஃபீஸில் நீங்க வேலை செய்றீங்க, நீங்க செய்யற மேலிடத்தை பத்தி பேசக்கூடிய எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற ஒருத்தர் இருக்கிறார் பக்கத்தில் எம்ப்ளாயி. பேசுவோமே ஏதாவது, அவன் வைக்கிறான் பேசாதேன்றோம். எப்படி சொல்லுவோம்? வைக்கிறான் பேசாத புறவு பேசுவோம். அப்படி என்ன காரணம்? கொண்டு போய் சேர்த்துருவாண்டு. உங்களோட செய்திகள் அனைத்தையும் அல்லாவிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மலக்குமார்கள் உங்களோடு இருக்கிறார்கள். ஆனால் நம்ம பேசுகிறோம், நம்ம என்ன செய்கிறோம்? பேசுகிறோம் என்றோம். இது சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு உபதேசம். இது மனசுல எப்படி போய் பதியுது, அந்த சொல்லுகின்ற விதம். நம்ம இதை தெரிஞ்சுதான் இருக்கிறோம். மலக்குமார்கள் எங்களுடைய செய்திகளை இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்க்கன்னு தெரிஞ்சுக்கிறோம்.